Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு கிரக மாற்றமானது இப்போ நடக்க போகுது. அந்த கிரக மாற்றத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு அந்த மாற்றத்தினால நடக்கக்கூடிய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ரிஷப ராசிக்காரங்க வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இனி தலையெழுத்து என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஜூலை மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஜூலை மாதம் முடியறதுக்குள்ள பயங்கரமான கிரகமாற்றங்கள் ஏற்படும். அதில் மிகவும் முக்கியமான கிரகமாற்றமாக கருதப்படக்கூடிய சுக்கிர பகவானுடைய பயிற்சியானது நடக்க போகுது. அதுவும் இந்த டைம் ஜூலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெட்ட முறையில் சுக்கிர பயிற்சி நடக்க போகுது. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் பணமழை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொட்ட போகுது. அதில் ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு பணமழை கொட்டுமா கொட்டாதா அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்க இப்போ என்ன பயிற்சி நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதனால் கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நவக்கிரகங்கள்லே சுபக்கிரகமாக போற்றப்படக்கூடியது சுக்கிரன். அவர் ரெண்டு முறை பயிற்சி ஆகிறது ரொம்ப அதிசயம். அந்த பயிற்சி உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வாங்க என்னங்கிற பலனை பார்க்கலாம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகமுக்குமே ஒவ்வொரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அதுவும் வேத ஜோதிடத்தில் கிரக பயிற்சிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு இப்போ வரைக்கும் வகிச்சிட்ருக்கு. ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு கிரகங்களுடைய இயக்கம் வந்து மக்களாகிய நமக்கு ராசிகளுக்கேற்ப வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க தாக்கமானது உருவாகும். அதுவும் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிரன் இரண்டு முறை தனது ராசியை மாற்ற போகிறாரு. இது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் வெவ்வேறு வழிகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாதிக்கும். அதில் ஏழாம் தேதி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் முதல்ல மாலை நாலு பதினைந்து மணிக்கு சந்திரன் ராசியான கடக ராசிக்குள்ள நுழைவார். அதன் பிறகு பதினொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கடக ராசியில் சுக்கிரன் உதயமாகிறாரு. பின்னர் முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிரன் சிம்ம ராசிக்கு மாறுறாரு. இவ்வாறு ஒரே மாதத்தில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெவ்வேறு ராசிகளில் இரண்டு முறை நகர்றாரு.
இது அனைத்து ராசிக்காரங்களுக்கும் வெவ்வேறு வழிகளில் பாதிக்கிறது. மேலும் சில ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது. அதில் உங்கள் ராசி இருக்கா இல்லையா என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான தாள்களை இந்த வீடியோவில் இப்போ தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்கள் ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சி என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ அதிர்ஷ்டம் இருக்குமா இல்லை ஆபத்து வருமா, ஆபத்து வரதா இருந்தால் எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லா பலன்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இனி இந்த சுக்கிர பயிற்சி நடந்ததுக்கு பின்னாடி இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக செய்து முடிக்கணுங்க. அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய காரியங்கள் தடையே இல்லாமல் நடக்கும், பிரச்சனையே இல்லாமல் உங்களுக்கு முடியும். நிதானம் இல்லாமல் செயல்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு தோல்வி மட்டும்தான் மிஞ்சும். அதுக்கப்புறம் இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய கருத்துக்கு மற்றவர்களிடம் ஒரு விதமான வரவேற்பு வந்து இருக்கும். அதே சமயம் பணவரவு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால உங்களுடைய ராசிக்கு பலவிதமான எதிர்ப்புகள் இருந்ததுல அந்த எதிர்ப்புகள் எல்லாமே இனி அகலும். அதாவது எதிர்ப்புகள் இருந்த இடம் தெரியாமல் எல்லாமே வந்து விலகும். அப்புறம் உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள்லாம் இருந்ததுன்னா மீண்டும் அதை செய்து முடிக்க தேவையான முயற்சிகள் இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு நீங்கள் மேற்கொள்ளணும். அப்படி நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். மனதில் கூட ஒரு விதமான புதிய உற்சாகமும் தைரியமும் உண்டாகும். அதற்கேற்ப நீங்கள் செயல்படுங்க. இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு சுகாதிபதி சூரியன் ராசியில் சஞ்சாரம் செய்கிறதுனால வசதிகளுக்கும் உங்களுக்கு குறைவு இருக்காது. அதை நினச்சி நீங்கள் பெருசாக சந்தோஷப்படலாம். அதே போல் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கனைகள் எல்லாமே வந்து தீரும். அதாவது புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சிக்கல்கள் தீர்ந்து சிந்தனை செலுத்தி வெற்றி பெற முடியும். தொழில் ரீதியாக உங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும். உத்தியோக ரீதியாக கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். அலுவலக தொடர்பான பயணம் செல்ல வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி பயணம் செல்லும்போது கண்டிப்பாக அந்த பயணம் உங்களுக்கு நன்மையில தான் முடியும். அதனால் பயணம் செய்யும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து நன்மையில் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செல்லுங்க. ஸோ உத்தியோக ரீதியாக இப்படியும் வேலை நீங்கள் செய்யும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு படிப்படியாக குறையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். குழந்தைகளுடைய நலனில் அக்கறை செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை அவங்களால உங்களுக்கு உதவிகள் வந்து கிடைக்கும். சுக்கிர பயிற்சிக்கு பிறகு குடும்பாதிபதி சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுபவிரய செலவுகள் கொஞ்சம் வரும். அது நீங்கள் பண்ணி தான் ஆகணும். மெயினாக பெண்களுக்கு கூட தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிக்க கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மீண்டும் நீங்கள் இந்த தடைப்பட்ட காரியங்களை இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு முடிக்க முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முடிக்க முடியும். ஸோ உற்சாகத்தோடு முடிக்க முயற்சி பண்ணி பாருங்கள், நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டமானது தாண்டவமாடும். கலைத்துறையில் இருக்கிறவங்க எந்த விவகாரத்தில் சிக்கினாலும் சாமர்த்தியமாக மற்றவரை முன்னிறுத்தி தப்பித்து கொள்ள வேண்டியது உங்களுக்கு ஈஸியாகும். ராசிநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால நல்ல பலன்கள் உங்களுடைய துறைக்கு வரும். எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறது உங்களுக்கு ஈஸியாகும். சாதுரியமான பேச்சு மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் உங்கள் கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட உங்கள் வளர்ச்சியில் இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்கும். பயணங்கள் செல்ல வேண்டியது வரும். அது மட்டும் இல்லாமல் பணவரவு திருப்தி தரும். கடினமாக உழைக்க வேண்டியது இருக்குது. அதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. மேலிடத்துல கனிவான பார்வை உங்கள் மீது விழும். இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கும் கல்வியில் வெற்றி பெறுவதற்கு நம்பிக்கை இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு அதிகரிக்கும். கவலைகள் உங்களுக்கு நீங்கும். அதே போல் நீங்கள் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். சகோதரர்களிடம் கவனமாக பேசி பழகிறது நல்லது. பிள்ளைகளால் டென்ஷன் ஏற்பட்டு நீங்கும். ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனமாக இருக்கணும். அதே போல் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தாமதம் உண்டாகும். அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும்போது கவனமாக இருக்கணும். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற தடைகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. வீண் அலைச்சலை தவிர்க்கிறது இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு நல்லது. அதே போல் மிருகசீரிட ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எண்ணியதை எப்பேற்பட்டாவது செயல்படுத்த வேண்டும் என்று நீங்கள் செயல்படணும். கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. வீண் பகை உண்டாகலாம். எனவே கவனமாக செயல்படுவது நல்லது. அடுத்தவருடைய செயல்கள் உங்கள் கோபத்தை தூண்டுவதாக இருக்கலாம். எல்லாத்துக்கும் அனுசரித்து செல்வது நன்மை தரும். ஸோ இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு பரிகாரமாக என்ன பண்ணணும்னா நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வெண் மொச்சை சுண்டலை நைவேத்தியமாக செய்து விநியோகம் செய்ய வேண்டும். இதை செய்தீங்கன்னா பணத்தட்டுப்பாடு நீங்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஸோ இந்த பரிகாரத்தை செய்திடுங்க.
ஸோ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து ரிஷப ராசிக்காரங்க பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.